இது சூரிய ராகங்கள். பக்கத்து நாடு இந்தியா. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான பிரச்சனை வந்து பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. அந்த காஷ்மீர் எல்லாம் பஹல்காம் அந்த சுற்றுலா தளம், சுற்றுலா பிரதேசம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல், அதனால் ஏற்பட்ட இழப்புகள், உலக அளவில் ஏற்பட்டிருக்கின்ற அதிர்வலைகள் என இதன் காரணமாக இந்தியா அதிகம் கோபம் கொண்டிருக்கிறது.
ம்.
பாகிஸ்தான் மீது எந்த நேரத்திலும் மிகப்பெரிய அளவிலான யுத்தத்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்று பாகிஸ்தானை சொல்கிறது. தங்களுக்கு உளவு தகவல் வந்திருக்காம்.
ம்.
உம் உளவு பிரிவின் மூலமாக தகவல் கிடைத்திருக்காம். இந்தியா திட்டமிட்டுக் கொண்டிருக்காம் பாகிஸ்தானை ஆக்கிரமிக்கிறதுக்கு.
ம். அதே மாதிரி இன்னும் ஒரு செய்தியும் வந்திருக்கு இந்த சூழல்ல.
அதே மாதிரி இதையும் சொல்லணும் நாங்கள்.
ம்.
அப்ப பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்கு?
பாகிஸ்தானும் சொல்லியிருக்காங்க, நாங்க எங்கட அணு ஆயுதங்களை எல்லாம் சும்மா வச்சிருப்போமா? ஆ?
உம் ஆகவே நாங்கள் பதில் தாக்குதலை கொடுக்கிறதுக்கு நாங்களும் தயாரா இருக்கிறோம் என்று மோடி அவர்கள் சொல்றார்கள்.
ஆ.
இந்திய பிரதமர். தன்னட சில பேர் சொல்றாங்களாம், பாகிஸ்தான் அணு ஆயுதம் வச்சிருக்கு தானே, தேவையில்லாம பிரச்சனை பட தேவையில்லைன்னு.
ம்.
அப்ப எங்கள்கிட்ட இருக்கிற அணு ஆயுதம் தீபாவளி கொளுத்துறதுக்காக வச்சிருக்கிறோம் என்று மோடி கேட்கிறார். மேடையில வச்சு கேட்கிறார்.
பாருங்களேன், மாறி மாறி பரஸ்பர இது இல்லாம போய்கொண்டிருக்கிற முருகல் தன்மை.
உம்
இந்த சூழல்ல துருக்கியும் பாகிஸ்தானுக்கு ராணுவ உதவியை வழங்கியதாக தகவல் வந்திருக்கிறது துருக்கி நாடும். ஆக இப்படி ஒரு உலகத்துல பாருங்க, அப்படியான ஒரு போர்கள் எல்லாம் எதால வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி என்ன.
உம் அதுவும் பக்கத்து நாடுகளுக்கு இடையில பிரச்சனை.
ம்.
தூர இன்னும் நாங்கள் அதிகம் செய்திகளில் கேள்விப்படுற, அதிகம் தேடி ஆராய்கிற நாடுகளில் ஏற்படுற பதற்ற நிலைமைகள் இவையெல்லாம் உண்மையில் உலக அளவில் பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன.
ம். நியூசிலாந்துல நேற்று மாலை நம்மட நேரப்படி மாலை வேளையில நிலநடுக்கம் ஒன்று பதிவாயிருக்கு. ஆறு தசம் இரண்டாக பதிவாயிருக்கிறது ரிக்டர் அளவில்.
உம்
ஆக வீடுகள் எல்லாம் குலுங்கினதாம், நிறைய பேர் வீட்டை விட்டெல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடி இருக்கிறாங்க. பதட்டம் தானே, நிலநடுக்கம் மட்டும் சும்மா சிரிச்சு கொண்டு இருப்பாங்களா?
உம் பதறம் எதிர்பாராத நேரத்தில் நடக்கிறது தானே அது.
இல்ல தானே? ம் ம்.
அந்த மாதிரியான சில வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது எங்களுக்கே பதட்டமா இருக்கும். அப்ப அதை நேரடியாக சந்திக்கும் போது எப்படி நிலைமை இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன்.
ஆமா ஆமா ஆமா. நாங்க இன்னும் அதுக்குள்ள அந்த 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 மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை மாட்டுப்படையில கூடாது.
மாட்டுப்படையில மாட்டுப்படவும் கூடாது. ஏன்னா அதான் எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். மற்றது எந்த நாட்டில் யாருமே அப்படியான சிக்கல்களுக்குள்ள சிக்கவும் கூடாது.
அல்லது நாங்க எங்கட
சரி, இந்த இன்றைய அந்த அக்ஷய திருதியை நாள்ன்றது மிக முக்கியமான ஒரு நாள். ஏற்கனவே நாங்கள் இது பற்றி நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருக்கிறோம்.
ம்
இது உண்மையிலே எங்களுடைய செல்வத்தை பெருக்கிக் கொள்வதற்கான தினம்.
நிறைய பேர் நிறைய பேர் என்னவா நிறைய பேர் காலையில எங்களுக்கே கால் பண்ணி எல்லாம் கேட்டிருந்தாங்க, தேவி ஜுவல்லரிக்கு நாங்கள் போக போறோமண்ணா, அந்த மாதிரி எல்லாம் நீங்க போனீங்களா அப்படின்லாம் நிறைய பேர்.
ம் ம்
இப்ப எல்லாம் பரபரப்பா இருக்கும் தேவி ஜுவல்லரி. ம்
ம் பொதுவாக இந்த இந்த நாளில் நாங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள் பெருகி கொண்டே போகும் என்று சொல்வார்கள். அதனால தான் இப்போ தங்கம் கூட நாளுக்கு நாள் பெருமதி கூட்டிகிட்டே போகிற ஒரு பொருள் தானே.
ம்
ஏன்னா தங்கத்தை வாங்கி வச்சா அது
ம். எப்படித்தான் தங்கம் விலை குறைஞ்சாலும் கூடினாலும் விலை குறைஞ்சாலும் கூடினாலும் மாறி மாறி வந்தாலும் தங்கம் தங்கம் தான்.
கூடிக்கொண்டு தான் போகும் அது. ஓ கூடிக்கொண்டு தான் போகும் அது.
ஆ
கூடி கொஞ்சம் எப்படி கொஞ்சம் குறைந்து பிறகு அதிகம் கூடி அந்த மாதிரி தான் போய் கொண்டிருக்க முடியும்.
அதிகம் கூடும்.
தங்கம் அப்படின்றது எப்பவுமே பெருமதி அதிகரிக்கிற ஒரு பொருள்.
அதனால நீங்க யோசிக்காமையே வேண்டி வைக்கலாம் நிறைய தங்கங்களை எல்லாம்.
அதனால தான் அந்த தங்கத்தை வாங்கி வாங்கன்னு சொல்றது பொதுவா இந்த அக்ஷய திருதிய நாள். மற்றபடி எதையும் வாங்கலாம், சொத்துக்களை வாங்கலாம், நிலத்தை வாங்கலாம், நல்ல பெருமதியான இதையும் வாங்கலாம் நீங்கள். இப்போ நேற்றைய நாளை நாங்கள் பேசும்போது சொல்லியிருந்தோம், அந்த ஐந்து வயது ஐந்து வயதுக்கு குறைவானவர்கள் இறந்து போனால், குறிப்பாக குழந்தைகள் சிறுவர்கள் இறந்து போனால் இலங்கையில பிரேத பரிசோதனை அப்படின்றது மிக முக்கியமான ஒன்றுன்னு சொல்லப்பட்டது.
ம். இலங்கையில.
ஆனா அதுக்கு ஆட்சேபனைகளும் வந்தன.
ம். ம்.
அதாவது இல்லை இது அது தேவையற்றது அப்படி இப்படி என்று. ஆனால் உண்மையிலேயே இந்த சிறுவர்கள் குழந்தைகள் இறந்து போகின்ற நேரத்துல அதை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, பிரேத பரிசோதனை செய்வது என்பது நல்லது என்ற பல விஷயங்கள் இப்ப பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன.
ம்.
அண்மைய நாட்கள்ல ஏற்பட்ட சில சிக்கல்களும் இதுக்கு காரணமாக அமைந்தன.
ஆமா ஆமா ஆமா.
மரணத்தின் போது சொல்லியும் கூட பிரேத பரிசோதனை அவசியம் என்று சொல்லியும் கூட அதை பொருட்படுத்தாமல் சடலத்தை வைத்தியசாலையிலிருந்து விடுவித்தமை, பிறகு இறுதி கிரியைகளை முடித்தமை உள்ளிட்ட பல விடயங்களால் தான் இது பேசப்பட்டது.
ம்.
ஆகவே இந்த பெரியவர்கள் எப்படி விபத்துக்குள்ளாகி அல்லது விபத்துக்குள்ளோ இல்லாட்டி விபத்துகளோ இல்லாட்டி சர்ச்சைக்குரிய என்னவோ ம்
அல்லது சர்ச்சைக்குரிய விதத்துல இறந்தாவோ ம் பிரேத பரிசோதனை என்ன காரணத்துக்கு அவர் இறந்தார் அதை வைத்து கண்டுபிடித்து விடலாம் இல்லையா?
ம் எனவே அந்த ஐந்து வயதுக்கு குறைந்தவர்கள், குறைந்த குழந்தைகள், சிறுவர்கள் இறந்தால் பிரேத பரிசோதனை என்பது அவசியம்தான் அப்படின்ற விஷயம் ஒரு பக்கத்துல நியாயம், சரியான விடயம் என்று சொல்லப்படுகிறது, இன்னொரு பக்கத்துல வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது.
ம்.
இப்படி மாறுபட்ட கருத்து பரிமாற்றங்களுக்கு மத்தியில இது பற்றிய விவாதங்கள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அநேகமா இது அவசியம், அத்தியாவசியமானது என்ற ஒரு முடிவுக்கு தான் எல்லாரும் வருவாங்க போல தெரிகிறது.
இலங்கையில விபத்துக்களுக்கு குறைவில்லாமல் தான் இருக்கிறது. ஒரு சோகமான செய்தி படிக்க கிடைத்திருந்தது. குருநாகல தந்தை வெளிநாட்டுல தாயும் தாய் இரண்டு பிள்ளைகளை ஏற்றி கொண்டு மோட்டார் சைக்கிள்ல போயிருக்கிறாங்க.
ம்
பதினைந்து வயதுடைய மகன், அவனுடைய அந்த மகனுடைய இன்னொரு மகன், அது சிறுவன், இரண்டு பேருமே பலியாயிருக்காங்க. தாய் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறாங்க. குருநாகல அந்த நாலு சந்தியில அதிகாலையில தான் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது.
ம்
பேருந்து ஓட்டுநர் இருக்கிறா தானே, அவரோட கவனக்குறைவு தான் விசாரணைகளை தெரிய வந்திருக்கு. நாலு சந்தியில வேகமாக அவர் வந்து முறையற்ற விதத்தில் அந்த பேருந்தை இயக்கி கொண்டு வந்திருக்கார் என்ற செய்தி தான் கிடைத்திருக்கிறது.
ம்
பாருங்கள், கவனம் இல்லாமல்.
பொதுவாக சாரதிகள் போதுமான அளவு ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும். குறைந்தது எட்டு மணத்தியாலங்கள் நித்திரை கொள்ள வேண்டும்.
உம்
அதை தாண்டி
அதிகாலையில வாகனங்கள் அதிகமா இல்லைன்னு சொல்லி இந்த நாலு சந்திகள் அல்லது இரண்டு சந்திகள் அந்த மாதிரியான சந்திகளை நாங்க கடந்து செல்கின்ற பொழுது நாங்களும் பாதுகாப்பாக பார்த்து தான் போகணும் பக்குவமா.
ம் ம் மற்றது வாகன சாரதிகளும் அந்த வேகமாக போய் எப்படியும் அந்த போற இலக்கு அடைந்திரணும், போக வேண்டிய இடத்துக்கு போயிடணும் என்று நினைத்து வேகமாக வாகனங்களை செலுத்துவார்கள்.
என்ன?
அது கூட தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்.
உம்
என்னடா உயிர் அப்படின்றது சாதாரணமானது கிடையாது. இவ்வளவுதான் பெருமதி என்று யாராலையும் சொல்ல முடியாது.
உம் பாருங்களேன், பாடசாலை மாணவர்கள் இரண்டு பேருமே, தாய் நாற்பத்தைந்து வயது உடையவராக காணப்படுறார், தந்தை வெளிநாட்டில்.
ம் ம்.